எரேமியா நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீ திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வழி தவறி போவது தவறான காரியம்தான். நாம் வழி தவறி போகும்போது தேவன் கோபப்பட மாட்டார். அதே சமயம் நாம் மனம் திருந்துவதற்காக அவர் கொடுக்கும் வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தும் போது தேவனாகிய கர்த்தர் கோபப்பட்டு தண்டிப்பார். சிம்சோனுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். சிம்சோன் தேவ திட்டத்தோடு பிறந்தவன். ஆனால் அவனோ தன்னுடைய மனம் போன போக்கிலே போனான். தன்னை சரி செய்ய கிடைத்த எந்த தருணத்தையும் பயன்படுத்தவில்லை. எனவே மிகுந்த வேதனையான முடிவுகளை பெற்றான். தம்மை விட்டும் தம்முடைய வழிகளை விட்டும் விலகிச் சென்ற எவரையும் தேவன் விட்டுவிடவில்லை. தேவன் தம்முடைய மிகுந்த அன்பினால் திரும்பி வா, திரும்பி வா என்று அழைப்பு கொடுத்து கொண்டே இருப்பார். அப்பொழுது திரும்பி வர இயலாதபடி இன்னும் தவறான வழிகளில் போகாமல் ஒரு கணம் திரும்பி வந்துவிடு என்ற தேவ அன்பின் குரலுக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். திரும்பி போவது கடினமாக இருக்கலாம். தேவன் நியமித்த பாதையில் நம்மால் செல்ல முடியுமா என்ற சந்தேகம் கூட நமக்கு வரலாம். அதனால் ஒன்றை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். என்னவென்றால், திரும்பி போக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டால் திருப்பிக் கொண்டு செல்லவும் சரியான பாதைகளில் வல்லமையாக நடக்க வைக்கவும் கர்த்தர் ஆயத்தமாய் இருப்பார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.